அன்பென்றால் என்னவென்றே அறியாத ஒருவன் அவன் சூழ்ச்சியில் தன் ஒட்டுமொத்த அன்பையும் இழந்து அவனோடு பயணிக்கும் ஒரு அழகான தேவதையின் ஆழமான அழகான காதல் கதைதான் இது. Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அசுரனின் முல்லைக்கொடி பகுதி இரண்டு. இதற்கு முந்தைய பகுதியை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறேன், போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த கதைக்குள்ள வாங்க. அப்பதான் உங்களுக்கு கதை புரியும். இப்ப கதைக்குள்ள போகலாமா? ஒரு மூச்சு அழுது தீர்த்தவள், உனக்கு தெரியுமா நான் எவ்வளவு சந்தோஷமா என் அம்மா அப்பா கூட இருந்தேன்னு? எல்லாம் போச்சு. ஒரு பத்து நாள்ல எல்லாமே போச்சு. ஃப்ரெண்ட்ஸ் போல பழகுன அப்பா அம்மா முதல்ல மாறுனாங்க. அப்புறம் திடீர்னு யாருக்கும் தெரியாம ஒரு கல்யாணம். கல்யாணமான முதல் நாளே இங்க உன்கிட்ட விட்டுட்டு போயிட்டாங்க என்னைய. நீ எதுக்காக என்னைய இப்படி ஒரு கல்யாணம் பண்ணி யாருமே இல்லாத இடத்துல கொண்டு வந்து வச்சு இருக்கன்னு தெரியல. ரெண்டு நாள் இங்க இருந்த அப்புறம் போனவன்தான் இதோ இப்பதான் இங்க வந்து நிக்கிற. அதுவும் மருது அண்ணன் போன் செய்த பின்னாடி. நான் என்னன்னு நினைக்கட்டும் சொல்லு. இங்க நீ சொல்லாம எதுவும் நடக்காது போல. வெளிய தோட்டத்துல கூட நடக்க முடியல. எந்நேரமும் நாயை அவிழ்த்து விட்டு இருக்காங்க. சொல்லு, ஏன் இப்படி என்னைய படுத்துற என்று சட்டையை பிடித்து உலுக்கினாள். அப்பொழுதுதான் அவனுக்கு புரிந்தது, தான் இங்கே இல்லாமல் போனதால் அவள் மனதில் பயம் வந்து விட்டது. அந்த பயத்தை கோபமாக வெளிப்படுத்துகிறாள் என்று. ஆனாலும் இப்பொழுது அவள் கேட்ட கேள்விக்கு எல்லாம் அவன் பதில் கூறும் நிலையில் இல்லையே. என்ன அமைதியாயிருக்க, பதில் பேசு. எதுக்காக என்னைய கல்யாணம் பண்ண? ஏன் இப்படி ஒருத்தருக்கும் தெரியாம கொண்டு வந்து வச்சு இருக்க? எனக்குன்னு ஒரு மனசு இருக்கே, அது உனக்கு புரியலையா? நானும் மனுஷிதானே என்று கேட்டவளுக்கு அவனின் அமைதியே விடை கிடைத்தது. எந்த காரணத்துக்காக என்னைய இப்படி எங்க அப்பா அம்மா வீட்டுல விட்டுட்டு போனாங்கன்னு தெரியல. ஆனா நீ சொன்னையே இது நிஜ கல்யாணம்னு, அப்புறம் ஏன் இப்படி என்னைய மறைச்சு வச்சு இருக்க சொல்லு? ஒருவேளை என் அப்பாவையும் அம்மாவையும் ஏமாத்திட்டு இப்படி பண்றையா? உன் மனசுல என்னதான் இருக்கு என்று பேசிக்கொண்டே யோசித்தவள் திடீரென நிமிர்ந்து, ஒருவேளை நீ என்னைய இங்க கீப்பா என்று பேசிக்கொண்டு இருக்கும் பொழுதே அவள் கன்னம் பழுத்தது. ஏய் என்னடி விட்டா நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போற? ஒரு தடவை சொன்னா புரியாது உனக்கு? உன் கழுத்துல தொங்குதே அதுக்கு பேர் என்ன என்று அவளை கோபமாக இழுத்து அவள் கழுத்தில் தொங்கிய தாலியை வெளியே இழுத்தான். சொல்லு, இதுக்கு பேர் என்ன? வாயில வந்ததெல்லாம் பேசுற? ச்சே, உன் அப்பா அம்மா முன்னாலதானே தாலி கட்டுன, உன்னைய இழுத்துக்கிட்டு வந்தா வச்சிருக்கேன், என்ன வார்த்தை சொல்லிட்ட என்று அருகில் இருந்த சுவரில் ஓங்கி குத்தினான். அவன் கோபம் இன்னும் அடங்கவில்லை. அவளோ அடி வாங்கிய வழியிலும் அவன் கோபத்தை பார்த்து பயத்திலும் நடுங்கிப் போய் நின்றிருந்தாள்.
ஊசி விழுந்தால் கூட அங்கே நன்றாய் கேட்கும் போல அப்படி ஒரு அமைதி நிலவியது. அவனுக்கு அவளை அடித்தது எண்ணி மனம் மிகவும் வேதனைப்பட்டது. கண்களில் இருந்து நீர் வழிய இமைக்கக்கூட மறந்து பயந்த பார்வை பார்த்தபடி நிற்கும் தன் மனைவியை கைப்பிடித்து அழைத்து சென்று அமர வைத்தான். அவளோ பொம்மை போல செயல்பட்டாள். வாசுகி, இங்கே என்னைய பாரு என்று அவள் முகத்தை தன் பக்கம் திருப்பினான். அவன் விரல்களின் தடம் அவள் பால்வண்ண கன்னத்தில் அப்படியே பதிந்து இருந்தது. சாரி வாசுகி, நான் உன்னைய அடிக்கணும்னு அப்படி செய்யல, உன் வார்த்தை தான் என்னைய இப்படி பண்ண வச்சிடுச்சு என்றான் நிஜமாகவே வருந்தும் குரலில். அவளிடம் எந்த பதிலும் இல்லை. அவளது அமைதியும் அவள் அமர்ந்து இருந்த விதமும் அவனை என்ன செய்ததோ. ஒரு நீள மூச்சு எடுத்து அவனே பேசத் தொடங்கினான். இனி ஒரு தரம் இப்படி பேசிடாத வாசுகி, நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் உன்னைய காதலிச்சு கல்யாணம் பண்ணினவன் வாசுகி என்றான் தன் காதலை எல்லாம் குரலில் தேக்கி. இதை கேட்டதும் வாசுகிக்கு உடலில் ஒரு அதிர்வு ஏற்பட்டது. திகைத்து போய் அதிர்ச்சியாய் அவனை ஒரு பார்வை பார்த்தாள். அவனும் மெல்ல புன்னகைத்தபடி, ஆமா வாசு, உனக்கு இதை நம்ப கூட முடியுமான்னு எனக்கு தெரியும். ஆனா இதுதான் உண்மை. உன்னைய பார்த்ததுமே நான் காதலிக்க ஆரம்பிச்சுட்டேன். ஆனா இத உன்கிட்ட சொல்லதான் எனக்கு கொஞ்சம் தயக்கமா இருந்தது. எங்க நீ முடியாதுன்னு சொல்லிடுவியோன்னு ஒரு பயம். வாழ்க்கையில இதுவரைக்கும் நான் எதுக்குமே பயந்தது இல்ல வாசு. முதல் முறையா என்ன காதல உணர வச்சதும் நீதான், பயத்தை உணர வச்சதும் நீதான். எப்படியாவது உன் கூட பேசணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா, ஏன் வெறியா கூட இருக்கும். ஆனா யாரு என்னன்னே தெரியாம என்ன பேசுறது, எப்படி பேசுறது, எத்தனையோ நாள் தூக்கம் இல்லாம தவிச்சு இருக்கேன். அப்புறம் உன்னைய பத்தி விசாரிக்கும் பொழுதுதான் நீ யோகேந்திரன் சார் பொண்ணுன்னு தெரிஞ்சுது. இது தெரியவும் எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா? என்னவோ நம்ம கல்யாணமே முடிவானது மாதிரி ஃபீல் பண்ணினேன். வீட்டுல என் தம்பிங்க கிட்ட கூட சொன்னேன். உனக்கே தெரியாம அவங்க எல்லார்கிட்டையும் உன்னை அறிமுகம் செஞ்சு கூட வச்சேன். அதன் பிறகுதான் உன் அப்பா கிட்ட என் மனச சொல்லி உன்னைய பொண்ணு கேட்க அன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்தேன். நான் என்ன என்னவோ கற்பனை கனவுகளோட வந்தேன் வாசு. ஆனா என்னென்னவோ நடந்து இப்படி ஒரு சூழ்நிலையில நம்ம கல்யாணம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல வாசுகி என்றான் வேதனை நிறைந்த குரலில். அவன் பேசுவது எல்லாம் அவள் காதுகளில் விழுந்தது, மனதிலும் பதிந்தது. ஆனால் மூளைதான் நீ கூறுவது எல்லாம் நான் நம்ப மாட்டேன் என்று சண்டித்தனம் செய்தது. அது அவள் முகத்தில் அப்படியே பிரதிபலித்தது. மீண்டும் ஆதித்யனே பேச்சை தொடங்கினான். எதுக்காக நம்ம கல்யாணம் இப்படி அவசரமா யாருக்கும் தெரியாம நடந்ததோ அந்த காரணம் எல்லாம் இன்னும் அப்படியேதான் இருக்கு வாசுகி. அதையெல்லாம் சரி பண்ணிட்டு தான் உன்கிட்ட நான் என் காதலை சொல்லணும்னு இருந்தேன். ஆனா நீ இன்னைக்கே சொல்ல வச்சுட்ட. இனியாவது நீ என்னைய நம்புவியா வாசுகி என்று கேட்டான் அவளை பார்த்து. அவளிடம் எந்த அசைவும் இல்லை என்பதை உணர்ந்த ஆதித்யன் வாசுகி என்று அவளை பிடித்து உலுக்கினான். இத்தனை நேரம் அவன் முகத்தில் இருந்த கோபம் இப்பொழுது இல்லை. அவன் தான் தன் காதலை கூறிவிட்ட நிம்மதியில் இருக்கின்றானே. நிஜமாகவே ஆதித்யன் நிம்மதியாகத்தான் உணர்ந்தான். அவன் மனதில் இப்பொழுது பெரும் பாரம் குறைந்தது போல இருந்தது. காதலித்தவள் மனைவியான பிறகும் அவளிடம் தன் காதலை கூற முடியாமல் தவித்தவனுக்கு இன்று அதை வெளிப்படுத்தியதும் மனம் லேசாக இருந்தது. ஆனாலும் மேலும் குழம்பி தவிப்பது வாசுகிதான். என்ன வாசுகி, அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்ட? நான் பேசினது எல்லாம் கேட்டியா என்றான் ஒரு மாதிரி குரலில். அவன் பேசுவது எல்லாம் கேட்டாள்தான். ஆனால் அவன் காதல் என்று கூறுவான் என்று வாசுகி கனவிலும் நினைக்கவில்லை. அந்த ஒற்றை வார்த்தை அவளை என்னவோ செய்தது. காதலா? இவனுக்கு என் மீது காதலா என்று தனக்குத்தானே கேட்டுக்கொண்டாள். இதே கேள்வி தன்னை போட்டு படுத்துவதை உணர்ந்த வாசுகி தலையை உலுக்கிக் கொண்டு அவனை பார்த்தாள். அவன் முகத்திலும் அவன் கண்களிலும் காதல் அப்பட்டமாக தெரிந்தது. ஆனால் அவளால் அதை ஏற்கத்தான் முடியவில்லை. என்ன வாசுகி, இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? ஏதாவது பேசுமா என்றான் மென்மையாக. ஒரு நேரம் கோபத்தில் குதிக்கிறான், இப்பொழுது மென்மையில் குளிர்கிறான். இவனது வார்த்தைகள் அமிலமாகவும் அமுதமாகவும் மாறி மாறி வந்து வாசுகியின் மனதை போட்டு பாடாய்படுத்தியது. என்ன பேச சொல்லற? இனி பேச என்ன ஆகப் போகுது என்றாள் விட்டேரியாக. இப்படி சொன்னா எப்படி வாசுகி? நான் இப்ப பேசுனது எல்லாம் உனக்கு புரியலையா என்றான் எங்கே தான் காதலை கூறியதை அவள் கவனிக்கவில்லையோ என்ற ஆதங்கத்தில். வாசுகி சில நொடிகள் கண்களை இறுக மூடி யோசித்தாள். பின் எல்லாம் புரியுது. நீ என்னைய காதலிச்ச, அதை என்கிட்ட சொல்லல. என் வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்டு கல்யாண தேதியெல்லாம் பேசி முடிச்சு இருக்கீங்க, அதையும் யாரும் என்கிட்ட சொல்லல. இதுக்கு நடுவுல ஏதோ பிரச்சனை வேற இருக்கு. அது என்னன்னு யாருமே, ஏன் யாருமே என்கிட்ட மூச்சு கூட விடல. நாளைக்கு கல்யாணம்னு இன்னைக்கு ராத்திரி சொல்லி யாருக்குமே தெரியாம அதையும் முடிச்சு இங்க கொண்டு வந்து என்னைய மறைச்சும் வச்சாச்சு. என் அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னு கூட தெரியல. ஏன் போனாங்க, அதுக்கு என்ன காரணம்னு சொல்லல. இப்படி எல்லாமே குழப்பமா இருக்கும்போது நீ மறுநாள் போனவந்தா இதோ இப்ப வர வந்து நான் உன்னை காதலிச்சேன், உன்னை கல்யாணம் பண்ணேன்னு சொல்லுற.
ஆனா உன் வீட்டுக்கும் கூட்டி போக மாட்ட. ஹம், இதெல்லாம் கேட்டு என் மனசு என்ன பாடுபடும்னு யாராவது கொஞ்சம் நினைச்சு பாத்தீங்களா? எனக்குன்னு ஒரு மனசு இருக்கு, அதுக்கு உணர்வுகள் இருக்குன்னு யாருமே யோசிக்கல. கேட்டா எல்லாம் உன் நல்லதுக்குத்தான் அப்படின்னு சொல்லி என் வாயை அடைச்சிடுங்க என்று கூறி தன் முகத்தை இரு கைகளால் மூடி அழுதாள். அவள் அழுவதை ஏனோ ஆதித்யனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இப்பொழுதே எல்லா உண்மைகளையும் கூறி அவளை தன்னோடு சேர்த்து அணைத்துக் கொள்ள வேண்டும் போல அவனது இதயம் துடித்தது. ஆனால் இப்பொழுது இருக்கும் நிலையில் அனைத்தையும் கூறினால் வாசுகிக்கு இருக்கும் சிறு நிம்மதியும் தைரியமும் கூட காணாமல் போய்விடும். இதையெல்லாம் யோசித்தவன் தன் மனதிற்கு கடிவாளம் இட்டு நிறுத்தினான். மீண்டும் கோபத்தை முகத்தில் பூசிக்கொண்டு, வாசுகி, இப்ப இப்படி அழறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை, புரியுதா? வா, முதல்ல சாப்பிடு என்றான் கடுமையாக. இத்தனை நேரம் அவன் குரலில் இருந்த குலைவு என்ன, இப்பொழுது காட்டும் கடுமை என்ன? வேறுபாட்டை உணர்ந்து அவனை நிமிர்ந்து பார்த்தாள். நிமிஷத்துக்கு நிமிஷம் இப்படி மாத்தி மாத்தி பேசுற உன்னைய நான் எப்படி நம்புறது என்று தாங்க முடியாமல் கேட்டே விட்டாள். அவள் அமர்ந்து இருந்த இருக்கையின் இரு பக்கமும் கைகளை வைத்து அவள் முகத்தை கூர்ந்து பார்த்தான். என்ன நம்பித்தான் ஆகணும், உனக்கு வேற வழி இல்ல, புரியுதா என்று உருமினான். வாசுகியின் மனம் மேலும் மேலும் சலிப்படைந்தது. நான் உன்னைய நம்புற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணு, அப்புறம் உன்னைய நம்பவா வேண்டாமான்னு யோசிக்கிறேன் என்றாள் உறுதி மாறாமல். நான் என்ன செய்யணும் என்றான் ஒன்றும் தெரியாதவன் போல. மனதிற்குள்ளே அவனுக்கு நூறு அர்ச்சனை மாலைகள் சூட்டியவள் உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் என்றாள் நிதானமாக. ச்ச, என்ன பேசினாலும் கடைசியில இதுலதான் வந்து நிக்கிறா என்று நினைத்தவன் வேண்டுமென்றே, ஏன் வாசுகி, என் வீட்டுக்கு வந்து என் கூட சேர்ந்து வாழ உனக்கு அவ்வளோ ஆசையா இல்ல அவசரமா என்றான். அவனது பதில் கேள்வியில் வாசுகிக்கு கோபம் தலைக்கு ஏறியது. மண்ணாங்கட்டி, இப்படி ஒருத்திக்கு தாலி கட்டி யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சிருக்கியே, வெளியே தெரிஞ்சா உன் மானம்தான் போகும், அதை பத்தி கூட உனக்கு கவலை இல்லையா என்று பொரிந்தாள். எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லை. நான் எனக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை செய்து முடிப்பேன். அது சரியா தப்பா எல்லாம் எனக்கு தெரியாது. நான் என் தம்பிங்க கிட்ட எதுவும் மறைக்க மாட்டேன். மத்தபடி எனக்கு அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு எல்லாம் கவலை இல்லை என்றான். ஆனா எனக்கு என்னைய பத்தி நிறைய கவலை இருக்கு. கொஞ்சம் நினைச்சு பாரு, என்னைய பத்தி எல்லாம் என்ன நினைப்பாங்க? நீதானே சொன்ன இந்த கல்யாணம் நிஜம்னு. அப்ப எதிர்காலத்துல என்னைய சொல்வாங்க தானே, இவங்க கல்யாணம் பண்ணி இந்த பொண்ணை இவன் தனியா கொண்டு போய் வச்சு இருந்தான்னு என்ன பிரச்சனையோ என்னவோன்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் சொல்வாங்க தானே. ஒருவேளை எதிர்காலத்துல நம்ம நல்லா சந்தோஷமா வாழலாம். ஆனா இது எதுவுமே மாறாதே, எல்லாம் இதைத்தானே சொல்வாங்க. அப்போ எனக்குன்னு ஒரு மரியாதை அங்கீகாரம் வேண்டாமா சொல்லு என்று கேட்டாள். அவள் கேட்பதும் சரிதானே. என்னதான் பெற்றோர் முன் திருமணம் செய்தாலும் இப்படி ஒருவருக்கும் தெரியாமல் தனி வீட்டில் இருப்பதும் அவன் அவ்வப்போது வந்து செல்வதும் இதெல்லாம் வெளியே தெரிந்தால் என்ன மாதிரியான கருத்து நிலவும்? அவளையல்லவா அனைவரும் தவறாக எண்ணுவர். அவனுக்கு என்ன, எல்லாம் உன் நன்மைக்குத்தான் என்று கூறியே காலத்தை கடத்தி விடுவான். ஆண்மகன் அல்லவா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பாதிக்காது. ஆனால் வாசுகி அப்படியில்லையே. அவள் வாழ்வில் இத்தனை ஆண்டுகள் அவளுக்கு தெரிந்தது எல்லாம் மகிழ்ச்சி, உற்சாகம், சந்தோஷம் மட்டுமே. முதல் முறையாக இப்படியொரு சூழலில் சிக்கி தவிக்கிறாள். உதவுவதற்கு யாரும் இல்லை. பெற்றவர்களோ இவனிடம் ஒப்படைத்துவிட்டு தங்கள் கடமை முடிந்தது என்பது போல எங்கேயோ கண்காணாமல் சென்று விட்டனர். தாலி கட்டியவனோ அவன் பேசுவது எது பொய் எது உண்மை என்று கண்டுபிடிக்கவே முடியவில்லை. இதில் அவளது எதிர்காலம் பெரிய கேள்விக்குறிதானே. ஆதித்யனும் வாசுகி கூறியதையெல்லாம் யோசனை செய்தான். அவ சொல்றதும் சரிதானே, இதை ஏன் யோசிக்காம விட்டேன்? கடைசியில் எல்லாரும் என் வாசுகியைத்தான் தப்பா பேசுவாங்க, ஆனா இங்க இருக்கிறது தான் எல்லோருக்கும் நல்லது என்று யோசித்தவன் இப்ப என்ன, உனக்கு என் வீட்டுக்கு போகணும் அவ்வளோதானே, ஒரு ரெண்டு நாள் பொறுத்துக்கோ, உன்னை அங்கு கூட்டி போறேன் என்றான் உறுதியாக. இதை கேட்டதும் அத்தனை நேரம் வாசுகியின் முகத்தில் இருந்த உணர்வுகள் எல்லாம் மறைந்து போயின. நிஜமாவா என்றாள் நம்பாமல். ம் என்றவன் ஆமாம் என்பது போல தலையாட்டினான். சற்று நேரம் அவனையே பார்த்தவள் நீ சாப்பிட்டியா என்றாள் புரியாத குரலில். அவள் கேட்ட கேள்வியில் திகைப்பது இப்பொழுது அவன் முறையானது. பேசி பேசி நாக்கு எல்லாம் வறண்டு போச்சு என்று கூறியவள் இத்தனை நேரம் இங்கு எதுவுமே நடக்கவில்லை என்பது போல முன்னே நடந்தாள். என்னடா இது, இவ்ளோ நேரம் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுனா வீட்டுக்கு கூட்டி போறேன்னு சொன்னதும் அப்படியே மாறிட்டா, ஒருவேளை இவ்ளோ நேரம் ஆக்டிங் செய்தாளா என்று யோசித்தவன் தன் தலையை குலுக்கி, சாச்ச இருக்காது, என் வாசுகி ரொம்ப நல்லவ, அவளுக்கு இப்படி நடிக்க எல்லாம் தெரியாது என்று தனக்குள் கூறிக்கொண்டான். பாவம், அவனுக்கு தெரியவில்லை அவன் வீட்டில் வந்து வாசுகி என்ன என்ன செய்ய போகிறாள் என்று. எதுவும் பேசாமல் தன் முன்னே அமர்ந்து உண்ணுபவளை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டு இருந்தான். இவளை என்னவென்று நினைப்பது என்றே அவனால் உறுதியாக நினைக்க முடியவில்லை. கோபத்தில் கத்துகிறாள், அழுகிறாள். ஆனால் சில சமயம் எதுவுமே நடக்கவில்லை என்பது போல அமைதியாக நடந்து கொள்கிறாள். ஆதித்யனுக்கு வாசுகி ஒரு புரியாத புதிராகவே ஆனாள். வாசுகியோ மனதில், மவனே நல்லா குழம்பு, நான் எப்படி குழம்பி தவிக்கிறேன், என்னைய என்ன வகைன்னு உன்னால கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாது என்று எண்ணிக்கொண்டாள். நீ சாப்பிடல? பார்வையிலேயே கேள்வியாக சாப்பிட்டேன் என்றான் ஒற்றை வார்த்தையில். அதானே, இவன் ஒருவேளை சாப்பிடலனாலும் இவன் உயரம் கம்மியாகிடாது, வளர்ந்து கெட்டவன். அண்ணாந்து பார்த்து பார்த்து கழுத்துதான் வலிக்குது. மனதிற்குள் திட்டிக்கொண்டே தன் வயிற்றை நிரப்பிக் கொண்டு இருந்தாள் வாசுகி. அப்பொழுதுதான் ஆதித்யனுக்கு ஞாபகம் வந்தது. கல்யாணமான இந்த பத்து நாட்களில் அவள் தன் பெற்றோரை பற்றி ஒரு கேள்வி கூட கேட்கவில்லை. ஏன் அவர்களை பற்றிய பேச்சையே எடுக்கவில்லை. அவள் உண்டு முடிக்கும் வரை காத்து இருந்தவன் மெல்ல வாசுகி உன் என்று தொடங்கும் போதே ரெண்டு நாளா சரியா தூங்கல, இப்ப தூக்கம் வருது என்று கூறி உள்ளே சென்று விட்டாள். ராங்கி பிடிச்சவ என்று திட்டிக்கொண்டே வெளியேறினான் ஆதித்யன். ஆதித்யன் வாசுகியிடம் கூறிய இரண்டு நாட்கள் அன்றோடு முடிந்தது. ஆனால் அழைத்து செல்வதாய் கூறிய அவனை மட்டும் இன்னும் காணவில்லை. ஒருவேளை தன்னை அன்று சாப்பிட வைப்பதற்காக பொய் கூறினானோ என்றெல்லாம் நினைக்கத் தொடங்கினாள் வாசுகி. ஆதித்யன் இல்லாத இரண்டு நாட்களும் வாசுகி நிறைய யோசித்தாள். அங்கு அவனது வீட்டிற்கு சென்று என்னென்ன செய்ய வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்றெல்லாம் யோசித்து யோசித்து தன்னை தயார்படுத்தி வைத்து இருந்தாள். ஆனால் தன் முயற்சிகள் எல்லாம் எங்கே தோல்வியடைந்து விடுமோ என்ற பயமும் ஒரு புறம் அவளுக்கு இருந்தது. போதாத குறைக்கு அவள் கணவனும் அன்று வருவதாய் கூறி இன்னும் வரவில்லை. இதெல்லாம் சேர்ந்து மனதில் ஏனோ சொல்ல முடியாத நடுக்கத்தை உணர்ந்தாள். இந்த இரண்டு நாட்களில் அவள் மற்றொன்றையும் சிந்திக்க தவறவில்லை. அது ஆதித்யன் அவளிடம் தன் காதலை கூறியது. காதலிச்சு கல்யாணம் பண்ணேன்னு சொன்னா, ஆனா இப்பயும் அந்த காதல் அவனுக்குள்ள இருக்குமா? பார்த்தா அப்படியா இருக்கு. எந்நேரமும் கோபம், அதிகாரம், இது மட்டும்தான் அவனுக்கு தெரியும் போல. பாவம் அவன் தம்பிங்க எல்லாம் எப்படித்தான் இவங்கிட்ட இருந்து சமாளிக்கிறாங்களோ என்று எண்ணினாள். வாசுகியின் மனதில் ஆதித்யனை பற்றி தோன்றியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். ஆதித்யன் கடுமையானவன், முசுடு, திமிர் பிடித்தவன். அவனுக்கு அன்பாய் இருக்க தெரியாது. எந்நேரமும் அனைவரையும் தன் இஷ்டத்திற்கு ஆட்டி படைப்பவன். அவனிடம் இத்தனை வருடங்களாக அவன் தம்பிகள் மாட்டிக்கொண்டு என்னென்ன கொடுமைக்கு ஆளாகின்றரோ. ஆகையால் வாசுகி அங்கே சென்று அவர்களை எல்லாம் தன் பக்கம் இழுத்து இந்த ஆதித்யனை பழிவாங்க வேண்டும் என்று முடிவு செய்து இருந்தாள். என் குடும்பத்துல இருந்து என்னைய பிரிச்சு இப்படி தனியா இருக்க வச்சல்ல, இரு இரு, அங்க வந்து நான் யாருன்னு உனக்கு புரிய வைக்கிறேன் என்று மனதிற்குள் சூளுரைத்து கொண்டாள். இப்படியெல்லாம் வாசுகி திட்டம் போட்டு இருக்க அதை நிறைவேற்றும் வழிதான் அவளுக்கு இன்னும் கிடைக்கவில்லை. ச்சே, இவன் சொன்னதை நம்பியிருக்கவே கூடாது. ஒரு நிமிஷத்துல என்னைய ஏமாத்திட்டான். ஐயோ கடவுளே, நான் கடைசி வரைக்கும் இங்கேயே தான் இருக்கணுமா? எனக்கு ஒரு விடிவு இல்லையா என்று மனதிற்குள் அவனை திட்டிக் கொண்டும் இறைவனிடம் வேண்டிக் கொண்டும் இருந்தாள்.
அப்பொழுதுதான் உள்ளே கார் வந்து நிற்கும் ஓசை கேட்டது. யாராயிருக்கும் என்று எண்ணியவள், ஆமாமா, இங்க அந்த துரையை தவிர வேற யார் வரப்போறா, இன்னைக்கு இருக்கு அவனுக்கு என்று கருவிக்கொண்டாள். அவள் நினைத்தது போல வந்தது ஆதித்யனேதான். அவனுக்கும் தெரியும் தான் வாசுகி கோபமாயிருப்பாள் என்று. அறைக்குள் நுழையும் பொழுதே சமாதான கொடியை பறக்க விட்டபடி வெள்ளை கொடி வேந்தனாக வந்தான். சாரி சாரி வாசுகி, நான் மார்னிங் வர ட்ரை பண்ணேன், பட் முடியல. அதுவும் இல்லாம அங்கே வீட்ல வேற இப்போ ஈவினிங் தான் எல்லா வேலையும் முடிஞ்சுது. நாளைக்கு சண்டே, தம்பிங்க எல்லாம் வீட்ல இருப்பாங்க, சோ நம்ம நாளைக்கு போகலாம் என்று அவள் கேட்கும் முன்னே அனைத்தையும் கூறிவிட்டான். ஏதோ பிள்ளைகள் பெரியவர்கள் கேட்கும் முன்னே அனைத்தையும் ஒப்பிப்பது போல தோன்றியது அவளுக்கு. ஆதித்யனை சிறு பையன் போலவும் அவன் முன் அவள் கோபமாக கையில் கம்புடன் நிற்பது அவள் அறியாமல் அவள் மனம் கற்பனை செய்து பார்த்தது. அவ்வளோதான், அடக்க மாட்டாமல் சிரித்து விட்டாள். வாசுகி ஏன் சிரிக்கிறாள் என்று விளங்கவில்லை அவனுக்கு. வியப்பாக இருந்தது. இங்கு வந்து இத்தனை நாளில் இன்றுதான் சிரிக்கிறாள். அவள் தன் வயிற்றை பிடித்துக்கொண்டு சிரிப்பதை ரசித்து பார்த்தான். ஆனாலும் அவள் சிரிப்பது நிற்பதாய் இல்லை. இமைகள் மூடி சிரித்தவள் கண்கள் திறப்பதும் கண் முன்னே ஆதித்யனை கண்டதும் மீண்டும் அவள் கற்பனை தலை தூக்குவதும் மீண்டும் சிரிப்பு வருவதும் இப்படியே சில நிமிடங்கள் கடந்தன. ஆதித்யனை பொறுத்து பார்த்தவன், வாசுகி ஏன் சிரிக்கிற என்று கேட்டே விட்டான். ஹா, ஒண்ணுமில்ல. சரி சொல்லு, நம்ம எப்ப கிளம்பணும் என்று சிரிப்பினூடே கேட்டாள். வாசுகி, ஒன்னு சொல்லிட்டு சிரி, இல்ல சிரிச்சு முடிச்சிட்டு பேசு. மணி இப்பயே பதினொன்னு ஆச்சு, நம்ம காலையில நாலு மணிக்கு கிளம்பணும் என்றான் அழுத்தமாக. அவன் வாசுகி என்ற அழைப்பே அவளை சுதாரிப்பிற்கு கொண்டு வந்தது. அதிலும் அவன் நாலு மணி என்று கூறவும் அவனை வித்தியாசமாக பார்த்தாள். வாட், நாலு மணியா? என்ன அர்த்த ஜாமத்துல உன் வீட்டுக்கு கூட்டி போற? கல்யாணம்தான் பொழுது விடிகிற முன்ன நடந்தது, இதுவும் இப்படியா என்றாள் அவனை பார்த்து கேள்வியாக. ம் ஆமா, ஏன் எதுக்குன்னு எல்லாம் கேட்காத. மூணு மணிக்கு எழுந்து ரெடி ஆகணும், நானும் கொஞ்ச நேரம் தூங்கணும், அதுக்கு முன்ன உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான் முகத்தை ஒரு மாதிரி வைத்து. அவன் என்ன மனநிலையில் இருக்கிறான் என்பதையே அவள் பொருட்படுத்தாமல், என்ன மூணு மணிக்கு முழிக்கணுமா? இந்த குளிர்ல அந்நேரம் குளிக்க வேற செய்யணுமா? இங்க பாரு, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், காலையில ரிலாக்ஸ்டா கிளம்பலாம், இப்ப நீ தூங்கு என்றாள். ஏய், உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? நம்ம இங்கிருந்து நாலு மணிக்கு கிளம்புனாதான் அங்க போய் சேர எட்டு மணியாவது ஆகும். நீ குளி, குளிக்காம கூடவா, அத பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லை என்றான் கோபமாக. இப்ப ஏன் இவன் இப்படி கத்துறான் என்று எண்ணியவள், எதுவோ பேசணும்னு சொன்ன என்றாள் குரல் கம்ம. ம் என்று தன் மூச்சை இழுத்து விட்டவன் அங்கு இருந்த நாற்காலியில் சாய்ந்து அமர்ந்தான். அப்பொழுதுதான் அவன் முகத்தை கவனித்தாள். மிகுந்த களைப்பில் வந்து இருப்பான் போல.
அவன் முகத்தை பார்த்ததும் வாசுகிக்கு என்ன தோன்றியதோ தெரியவில்லை. அமைதியாக சமையலறை சென்று அவனுக்கு சூடாக பால் எடுத்து வந்தவள் அவன் முன்னே அமைதியாக நீட்டினாள். ஆதித்யனோ அவளை ஆச்சரியமாக பார்த்தான். நானும் மனுஷிதான் என்று அழுத்தமாக கூறியவளை ஒரு புன் சிரிப்புடன் பார்த்தபடி அவள் கொடுத்த பாலை வாங்கி அருந்தியவன் வாயை வைத்து கொண்டு சும்மா இருந்திருக்கலாம். அத்தனை நேரம் அமைதியாக பாவம் என்று இருந்தவளுக்கு மீண்டும் கோபம் வந்துவிட்டது. நீ என்ன எல்லோரையும் போலையா என்னைய கல்யாணம் பண்ண, யாருக்கும் தெரியாமதானே பண்ண என்று வெடுக்கென்று கேட்கவும் அமைதியாவது அவன் முறையானது. வாசுகியோ மனதிற்குள், ச்ச, எப்படி கோபமா பேசினாலும் உண்மையை மட்டும் சொல்ல மாட்டானே, இவங்கிட்ட இருந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது என்று யோசித்தவள் அவன் வாசுகி என்ற அழைப்பில்தான் தன் சிந்தனையிலிருந்து கலைந்தாள். வாசுகி, இப்படி உட்காரு, உங்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான் நாற்காலியை காட்டி. அவளோ மணியை பார்த்தாள். இரவு பனிரெண்டை நெருங்கிக் கொண்டு இருந்தது. என்ன வாசுகி, உனக்கு தூக்கம் வருதா என்றான் மென்மையாக. வாசுகி இல்லை என்பது போல தலையாட்டவும் அவன் பேசத் தொடங்கினான். இல்லை இல்லை, அவள் பாசையில் வகுப்பெடுத்தான். அதாவது அங்கு அவன் வீட்டில் வந்து அவள் எப்படி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கூற ஆரம்பித்தான். அவனுக்கு புரியவில்லை. அவனே வலை விரித்து அதில் அவனே விழப்போகிறான் என்று. இங்க பாரு வாசுகி, நான் சொல்றதையெல்லாம் கவனமா கேளு என்ன என்று பீடிகை போட்டு பேச்சை ஆரம்பித்தான். இவன் வேற எப்ப பாரு வாசுகி வாசுகின்னு என்று எண்ணியவள் முகத்தை சீரியஸாக வைத்து அவன் கூறுவதை கேட்பவள் போல நடித்தாள். அதே நேரம் அவன் பேசுவதில் தனக்கு சாதகமான விஷயங்கள் என்ன என்று கவனிக்கவும் தவறவில்லை. வாசுகி, நீ இங்கே பேசுறது போல எல்லாம் அங்க எல்லார் முன்னாடியும் என்னைய நீ வா போன்னு பேச முடியாது என்று அவன் முதல் கண்டிஷனை போட்டான். வாசுகியோ, ஆமாமா, இவன் பெரிய மகாராஜா, வேற எப்படி இவனை பேசுவாங்க என்று எண்ணியவள் பிராணநாதா என்று அழைத்தாள். முதலில் இவள் என்ன சொல்கிறாள் என்று அவனுக்கு புரியவில்லை. அதன் பிறகே அவன் மனதில் பதிந்தது. கண்கள் பளிச்சிட, பரவாயில்ல வாசுகி, உனக்கு கற்பூர புத்தி, சொன்னதுமே புரிஞ்சுக்கிட்ட, ஆனாலும் உனக்கு கிண்டல் கேலி எல்லாம் நிறையதான் போல என்று கூறிய பிறகே அவள் சிந்தித்தாள். வீட்டிலும் தன் தாய் தந்தையிடம் இப்படித்தான் வார்த்தைக்கு வார்த்தை கேலி கிண்டல் பேசுவாள். இவனிடமும் அதே போல எந்த வித்தியாசமும் இல்லாமல் பேசுகிறாள் என்றால் இந்த உறவை அவள் ஏற்றுக்கொண்டாளா என்று அவள் மனம் அவளிடம் கேள்வி கேட்டது. அவள் மனம் கேட்ட கேள்வியில் அவளே ஒரு நொடி திகிட்டிட்டாள். ஆனாலும் அதை தள்ளி வைத்துவிட்டு அவன் பேச்சில் தன் கவனத்தை திருப்பினாள். ஆதித்யனோ, நம்ம தனியா இருக்கும்போது நீ எப்படி வேணா பேசிக்கோ வாசுகி, ஆனா மத்தவங்க முன்னால கொஞ்சம் மரியாதையா பேசு, நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் என்றான். நான் எப்படி உங்களை கூப்பிடுறது என்று அங்கு வந்து இத்தனை நாளில் முதல் முறையாக அவனிடம் தயங்கி தயங்கி பேசினாள். இந்த வாசுகி அவனுக்கு புதியவள். என்ன ஆச்சு இவளுக்கு என்று எண்ணியவன், தம்பிங்க எல்லாம் அண்ணா இல்ல ஆதி அண்ணா அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஆபீஸ்ல சார், பாஸ் இப்படி, ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஆதி, ஆதித்யன் இப்படி கூப்பிடுவாங்க. நீ உனக்கு எப்படி கூப்பிட வருதோ அப்படி கூப்பிடு என்றான். ஏனோ அவன் குரலில் உற்சாகம் இருப்பது போல தோன்றியது வாசுகிக்கு. ம் என்று யோசித்தவள் சரி அப்புறம் என்றாள் கதை கேட்பவள் போல. அப்புறம் உனக்குன்னு அங்க நிறைய பொறுப்புகள் இருக்கு வாசுகி, எல்லாமே உடனே உனக்கு புரியாதுதான். ஆனா இத்தனை வருஷமா அது ஒரு பெண்ணில்லாத வீடு. இப்போ நீ வர எதுவுமே சட்டுன்னு அங்க மாறாது. ஆனா நீதான் கொஞ்சம் பொறுமையா எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணணும் என்றவன் இறுதியில் எனக்காக என்று கூறி முடித்தான். எங்க அப்பா அம்மா எல்லாம் இறந்த அப்புறம் அங்க பசங்க நாங்க நாலு பேர் மட்டும்தான். சோ கொஞ்சம் உனக்கு செட் ஆகிறது கஷ்டம்தான். ஆனா தம்பிங்க எல்லாம் நல்ல பசங்க, சொன்னா புரிஞ்சுப்பாங்க. நீ என்கிட்ட எவ்வளோ ஹார்ட்டா வேணா நடந்துக்கோ, ஆனா அவங்க கிட்ட நல்ல விதமா பழகணும் வாசுகி என்றான் கண்டிப்பான குரலில். வாசுகி நல்ல விதமா தானே பழகிட்டா போச்சு என்று எண்ணியவள் வேகமாக தலையை உருட்டினாள். என்னடா இது, நம்ம என்ன சொன்னாலும் தலைய தலைய ஆற்றாய் என்று யோசித்துக் கொண்டே மேலும் சில பல விஷயங்கள் பேசினான். அவளுக்கு தூக்கம் தாங்கவில்லை. எப்பா போதும் என்று கூறியவள் தன் கண்களை கசக்கிவிட்டு, பிளீஸ் இதுக்கு மேல கிளாஸ் எடுக்காத, என்னால முடியல என்றவள், எனக்கு தெரியும் நான் எப்படி நடந்துக்கணும்னு, கவலைப்படாத, என் டார்கெட் எல்லாம் நீதான், உன் தம்பிங்க இல்ல என்று கூறிவிட்டு சென்று படுத்து விட்டாள். அடிப்பாவி, இவ்ளோ நேரம் நல்லவ மாதிரி கேட்டா கடைசியில இப்படி சொல்லிட்டு போறா, அவ டார்கெட் நானா என்று எண்ணியவனுக்கு சிரிப்புதான் வந்தது. ராங்கி பிடிச்சவ என்று செல்லமாக கடிந்து கொண்டு அவனும் சென்று படுத்தான். இங்க பாரு, முதல்ல நீ முழிச்சு ரெடியாகி அப்புறம் என்னை எழுப்பு, எனக்கு தூக்கம் ரொம்ப முக்கியம் என்று கூறிவிட்டு படுப்பவளை என்ன செய்வது என்று தெரியாமல் படுத்தான் ஆதித்யன். இங்கேயே இவ எப்படி ஆடுறா, இதுல அங்க வந்து என்ன என்ன செய்ய போறாளோ, நீ என்ன மனசுல நினைச்சாலும் என்னைய மீறி உன்னால எதுவும் செய்ய முடியாது வாசுகி என்று எண்ணியவாறே உறங்கிவிட்டான். கதிரவன் இன்னும் தன் கரங்களை நீட்டி பூமி பெண்ணை தழுவவில்லை. இன்னும் வான்மேகங்கள் எந்த ஒப்பனையும் செய்யாமல் கருமையாகவே இருந்தன. ஆனால் வாசுகியோ தன் அனைத்து ஒப்பனைகளையும் முடித்து தயாராய் தன் கணவனின் விழிப்பிற்கு காத்து இருந்தாள். பெரிய இவ மாதிரி மணிக்கணக்கு பேசினா, இப்ப பாரு கும்பகர்ணனுக்கு நேரடி வாரிசு போல தூங்குறத என்று எண்ணியவளுக்கு நேற்று அவனின் சோர்ந்த முகமே நினைவு வந்தது. பாவம், நிறைய வேலை இருக்கும் போல என்று எண்ணிய தன் மனதை ஒரு குட்டு குட்டினாள். என்ன நீ எப்ப பாரு இந்த உமனா மூஞ்சிக்கே சப்போர்ட் பண்ற என்று தன் மனதை கேள்வி கேட்டு அடக்கியவள் அவனை எழுப்பலாம் என்று அருகே சென்றும் விட்டாள். ஆனால் என்ன சொல்லி எப்படி எழுப்புவது? ஆதித்யனோ அயர்ந்து உறங்கிக் கொண்டு இருந்தான். அவனை எழுப்ப முடிவு செய்தவள் மலங்க மலங்க விழித்தபடி அவன் அருகில் நின்று இருந்தாள். காதல் மனைவியாக இருந்தால் உரிமையாக அவனை தொட்டி நெற்றி முடிகளைந்து முத்தமிட்டு எழுப்பலாம். இவர்கள் திருமணம்தான் எந்த வகையென்றே அவளுக்கு விளங்கவில்லையே. உம் என்று பெருமூச்சை வெளியிட்டவள் சற்று யோசித்து, ஆது ஆது என்று அழைத்து அவனது கைகளை தொட்டு லேசாக உசுப்பி விட்டாள். அவனோ அவளது கைகள் மேல் தன் கைகளை போட்டு மறுபுறம் திரும்பி படுக்க புரண்டான். அவ்வளோதான். அம்மா என்ற அலறலில் நன்றாய் உறங்கியிருந்தவன் அடித்து பிடித்து முழித்தான். நடந்தது எல்லாம் இதுதான். ஆதித்யன் வாசுகியின் கை மீது தன் கைகளை அழுத்தமாக சுற்றி புரண்டு படுக்கின்றேன் என்று திரும்பிய வேகத்தில் அவளும் சேர்ந்து விழுந்தாள் மெத்தை மீது. போதாத குறைக்கு வாசுகியின் கைகள் வேறு அவன் அடியில் சிக்கிக் கொண்டது. மெத்தையில் அமர்ந்து தன் கைகளை நீவியபடி தன்னை முறைத்து கொண்டு இருந்த வாசுகியை பார்த்து, ஹேய், ஏண்டி இப்படி கத்துன? கத்துனது இல்லாம இப்ப ஏன் என்னைய முறைக்கிற என்று தன் தூக்கம் கெட்ட கடுப்பில் கேள்வி கேட்டான். ஏன் கேட்க மாட்ட? நீதானே சொன்ன நாலு மணிக்கு எல்லாம் கிளம்பணும்னு. நீ வேற அசந்து தூங்கிக்கிட்டு இருந்த. சரி, உன்னைய தொல்லை பண்ணாம நான் முதல்ல ரெடி ஆகிட்டு உன்னைய எழுப்பலான்னு என்னைய இப்படியா தள்ளி விடுவ என்று இவளும் பொரிந்து தள்ளினாள். அட ஆண்டவா, விடியும் போதே இப்படியா என்று மனதிற்குள் சலித்து கொண்டான். என்ன நடந்து இருக்கும் என்பதை யூகித்தவன் அப்பொழுதுதான் அவளை கவனித்தான். இளம் பச்சை நிற சேலை கட்டி அழகாய் தலைவாரி முகத்தில் எந்தவித தேவையில்லாத ஒப்பனைகள் இல்லாமலே அழகாய் காலை நேர தேவதை போல தன் அருகில் அமர்ந்து தன்னையே முறைத்து முறைத்து பார்த்து கொண்டிருக்கும் தன் மனைவியை காதல் கொண்ட ஆதித்யனின் மனது ரசிக்காமல் இருக்குமா என்ன? அவனது பார்வையின் வித்தியாசத்தை உணர்ந்த வாசுகிக்கு உள்ளே ஏதோ செய்தது. ஹே ஆது, போ போய் குளி, என்னையே இப்படி பார்க்கிற, நேரமாகுது என்று படபடத்தாள். வாசுகு, இப்ப போ, நீ நீ என்னைய என்ன சொன்ன, என்ன சொல்லி கூப்பிட்ட என்றான் வேகமாக. அவன் முகம் எல்லாம் சிரிப்பாக இருந்தது. அவன் மனதின் மகிழ்ச்சி அவள் விழிகளில் தெரிந்தது. இவனுக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்கா என்ன என்று எண்ணியவள், நீதானே சொன்ன உனக்கு எப்படி கூப்பிட வருதோ அப்படி கூப்பிடுன்னு என்றாள் எரிச்சலாக. அதான் அதான் வாசு, என்ன சொல்லி கூப்பிட்ட? ப்ளீஸ் ப்ளீஸ், என் செல்லம்ல, இன்னொரு தடவை சொல்ல என்று மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தான். அவனையே வித்தியாசமாக பார்த்தவள், ஹம், ஆது ஆதுன்னு கூப்பிட்டேன் ஏன் என்றாள். வாவ், நான் ஆது, நீ வாசு, சூப்பர்ல, என்னைய யாருமே இப்படி கூப்பிட்டதில்ல தெரியுமா? இதுக்குத்தான் பொண்டாட்டி வேணுங்கிறது என்று கூறியவன் பட்டென்று அவள் கன்னத்தில் தன் இதழ்களை பதித்தான்.